ஒரு காலத்தில் மிகவும் உயர்ந்த புனிதமான சீனாய் மலை அருகே நம்பிக்கையுடன் வாழ்ந்த நாற்பது கிறிஸ்தவ துறவிகள் இருந்தனர். அவர்கள் தினமும் ஜெபம் செய்தனர், ஒருவருக்கொருவர் அன்புடன் இருந்தனர் மற்றும் கடவுளே அவர்களின் செல்வம். நாற்பது துறவிகள் பல்வேறு வயதினருடன் ஒன்றாக நிற்கின்றனர். அவர்கள் தைரியமும் அமைதியும் நிரம்பிய முகங்களுடன் மரச்சிலுவைகளை பிடித்து கடவுளை நேசித்து ஒரே மனதோடு ஜெபத்தில் ஈடுபட்டுள்ளனர். ஒரு நாள் தீய மனசுள்ள மனிதர்கள் அந்த மலைக்கு வந்தனர். அவர்கள் துறவிகளை மிரட்டினர். நீங்கள் இயேசுவை மறுக்க வேண்டும், இல்லை என்றால் உங்களை கொன்று விடுவோம். ஆனால் அந்த நாற்பது துறவிகளும் பயப்படவில்லை. அவர்கள் ஒரே மனதோடு சொன்னார்கள், எங்கள் உயிரை விட எங்கள் விசுவாசமே முக்கியம். அவர்கள் இறக்கும் முன் கூட அமைதியாக ஜெபம் செய்து கடவுளில் நம்பிக்கையை வைத்திருந்தனர். கடவுள் அவர்களை வானத்தில் ஏற்றி மகிழ்ச்சியுடன் பாராட்டினார். இந்த மறை சாட்சிகள் நமக்கு சொல்வது என்னவென்றால், எப்போதும் உண்மையாக இருங்கள், கடவுளை நேசி, பயப்படாதே, நம்பிக்கை உங்கள் வழிகாட்டியாகட்டும்.